ஹலோ, வணக்கம். இன்றைக்கி மத்தியானம் புளி உப்புமா பண்ணியிருக்கேன். அதை உங்களுக்கு கொண்டு காமிக்கிறேன். அது லைவில் வீடியோவாக போட்டேன். இப்போ வந்து ஷார்ட்ஸுங்க பாருங்கள். இது வந்து நீங்கள் ஊருக்கெல்லாம் வெளியூர் போனால் எடுத்துகிட்டு போகலாம். பொல பொல பொலன்னு இருக்கும். இதுக்கு வந்துங்க சின்ன வெங்காயம், சில பேருக்கு பிடிச்சா தயிர் பச்சடி கூட சாப்பிட்டுப்பாங்க. தயிர் பச்சடி, வத்தல், வடகம் எது வேணால் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். இது வா சூப்பராக இருக்குங்க. உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். பாருங்க, சின்ன வெங்காயம் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டு சும்மா அள்ளும். வத்தல், அப்பளம் எது வேணுமோ உங்களுக்கு எது பிடிச்சதோ அதை வந்து தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாங்க. இன்றைய மத்தியான லஞ்ச் எங்களுக்கு புளி உப்புமா, சின்ன வெங்காயம். டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்ன்ட்டு இன்றைக்கி சமையல் கிடையாது, புளி உப்புமா பண்ணியிருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.